என் அன்பு பிள்ளையே, நித்தம் ஒவ்வொரு குழப்பம், புதிய புதிய எண்ணங்கள், அவைகள் உன்னை ஈர்க்கும். அதை தாண்டி வழியில் ஏற்படும் தடங்கல்கள், இவைகள் எல்லாம் உன்னை மாற்றத்தான். அதை தெளிவாக புரிந்து கொள். ஒரு விஷயம் உன் முன் நடக்கின்றது, அதை எதிர்கொள்ள நினை. தப்பித்து ஓட பார்த்தால் அது உன்னை இன்னும் துரத்தத்தான் செய்யும். நீ ஓடும் ஒவ்வொரு தருவாயில் அதனால் வலிகளுக்கு ஆளாவாய். அதற்கு நீ அதை ஏற்று அதில் பக்குவப்பட்டு அதை தாண்டி வருவதில்தான் உண்மையான வாழ்வின் சாராம்சம் அமைந்துள்ளது. நிகழ்வு என்ன நடந்தாலும் உன் மனம் தெளிந்த நீரான கடல் போல் சம அளவாய் நிற்க வேண்டும். கடல் சீற்றத்தால் பொங்கி வரும் தண்ணீர் உள்ளே செல்லும். என்றைக்காவது கடல் நீர் வற்றியது என நிகழ்ந்ததுண்டா? 1000 மாற்றங்களை கடந்து வந்த பிறகுதான் கடல் தன் சம அளவில் நிலைக்க முடியும். ஐம்பூதங்களுள் ஒன்றாலான கடலுக்கே இந்த பரீட்சை என்றால் ஐம்புலன்களாலான மனித உடலில் இருப்பவர்களுக்கு எத்தனை பரீட்சை? அந்த பரீட்சைத்தான் இது. நீ பாதி அளவை தாண்டி விட்டாய். நம்பிக்கை, விசுவாசம், பொறுமை, பக்தி, அன்பு என எல்லாவற்றிலும் வென்ற நீ பாதி கடலின் சம அளவாய் இன்று இருக்கின்றா. ஆனால் உனக்கான உயர்வான இடத்தில் வந்தவுடன் உனக்கு தோன்றும் அகங்காரம் அது மிக தந்திரமான ஆயுதம். அதன் பிடியில் ஈர்க்கப்படுவது சுலபம். இதை அகங்காரம் என்று உணர்ந்து அதில் இருந்து வெளியே வருவது என்பது சிக்கலான ஒன்று. அதற்கு நீ செய்ய வேண்டியது அமைதியான மொழிகள், வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது. ஏவிய அம்புகளுக்கு குறிக்கோள் ஒரு திசைத்தான். ஆனால் ஏவப்படாத அம்புகளுக்கு குறிக்கோளான திசையாயிருக்கும் வழிகள் அதிகம். என்றைக்கும் தன்னை ஒரு இடத்தில் தாழ்த்தி நினைப்பவர் வாழ்வில் உயர்ந்து இருப்பார். அதை நினைவில் வைத்துக்கொள். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. இந்த பந்தம் நிரந்தரமாக இருக்க வேண்டுமானால் வேறு மார்க்கம் இல்லை குழந்தையே. நீ என்னை பரிபூரணமாக நம்பு. ஒளிவு மறைவு விளையாட்டுக்கள் என்னிடம் வேண்டாம். யாருடைய இதய கதவுகள் எனக்காக திறந்துள்ளனவோ அவர்களுடைய இதயத்தில் நானே நிறைந்திருப்பேன். கஷ்ட காலங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. இழந்தவை அனைத்தும் உன்னை வந்தடையும். விரும்பிய வாழ்க்கை அமையும். பொருளாதாரம் மேம்படும். கலங்காதே குழந்தையே, நான் என்றும் உனக்கு துணையிருப்பேன். குற்றம் காணத் தொடங்கினால் யாரிடமும் அன்பு செய்ய நேரம் இருக்காது குழந்தையே. முடிவெடுவதற்கு முன் 1000 முறை வேண்டுமானாலும் சிந்தி. ஆனால் தொடங்கிய பின் 1000 தடைகள் வந்தாலும் பின்வாங்கக்கூடாது. முட்டாளுடன் ஒரு நாளும் விவாதம் செய்யாதே. ஏனெனில் வெளியே நின்று பார்ப்பவர்களுக்கு உங்களில் யார் உண்மையான முட்டாள் என்று தெரியாமல் போய்விடும். உன்னை குறை கூற 1000 பேர் இருந்தால் என்ன?
உனக்கு 1000 வழி சொல்ல நான் இருக்கின்றேன் தங்கமே. கலங்காதே. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமானால் எந்த உறவிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. எல்லா இடங்களிலும் நேர்மையாக இருப்பவன் பணத்தை விட பகையை வேகமாக சம்பாதிக்கின்றான். இருந்தாலும் கடவுளின் அனுகிரகம் அவனுக்கு என்றும் துணையிருக்கும். தேடி போகாதே, அலட்சியப்படுத்தப்படுவார். எதிர்பார்க்காதே, ஏமாற்றப்படுவார். உன்னை மட்டும் நம்பு. நடிப்பு நிறைந்த உலகம் இது குழந்தையே. சிரிப்பவர்கள் எல்லோரும் நல்லவரும் அல்ல, முறைத்து கொண்டே இருப்பவர்கள் தீயவரும் அல்ல. அவர்கள் மனதில் என்னவிருக்கின்றது என்று கடவுளை தவிர வேறு யாராலும் அறிய முடியாது. நானே கதியென்று இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விட்டு விடுவேன்? இன்னும் சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது உன் கையில் வந்து சேரும். கவலைப்படாதே. நிச்சயமாக அப்பா உன்னை கரை சேர்ப்பேன். உனக்கு ஏதாவது வேண்டுமானால் கடவுளிடம் இருந்து கேள். உலக கௌரவத்தை விட்டுவிடு. கடவுளின் அருளையும் ஆசியையும் பெற முயலுங்கள். அவரின் சன்னிதானத்தில் கௌரவம் அடையுங்கள். உலக கௌரவங்களால் வழி தவறி விடாதீர்கள். எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கு பல வழிகளை திறப்பேன். கலங்காதே. உன்மேல் பழி சுமத்தி உன்னை விட்டு விலக நினைப்பவர்கள் உன் அன்புக்கு உரியவர்கள் இல்லை என்பதை அறிந்து கொண்டு வாழ்வில் முன்னேறும் முயற்சி எடு குழந்தையே. உன் ஆத்மார்த்தமான அன்பினால் தானே நான் உன்னுடன் இருக்கின்றேன். பிறகு எதற்காக கலங்குகின்றாய்? முடிந்த பிரச்சனைகளை எண்ணி வருந்தாமல் வரும் காலத்தை துணிந்து எதிர்கொள். துணையாக இந்த Sai இருப்பேன். உன்னை தேடி பல வெகுமதிகள் வரப்போகின்றது. உன் மனதை ரணப்படுத்திய அவமானங்களும் துயரங்களும் நீ வடித்த கண்ணீரும் என்றும் அர்த்தமில்லாமல் போகாது தங்கமே. நான் இருக்கின்றேன் உனக்காக. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். எனது ஆசிர்வாதத்தினால் நீ அனைவராலும் மதிக்கப்படுவாய், பாராட்டப்படுவாய். திடீர் என்று ஒரு திருப்பம் வரும். அது வரைக்கும் சற்று பொறுத்திரு. எல்லாவற்றிற்கும் ஒரு நேர காலம் தேவை குழந்தையே. கோபப்பட்டு வென்றுவிட்டாய் என்றால் உன் கோபம் பெரிது என்று அர்த்தமல்ல. அதை தாங்கிக் கொண்டவர்களின் பொறுமை பெரிது என்று அர்த்தம். கலங்காதே. உன்னை அதிகமாக காயப்படுத்திய விஷயம் எதுவோ அதுதான் உன் வாழ்வில் சிறந்த பாடத்தை உனக்கு கற்றுத்தரும். உனது மனம் வருந்தினாலே போதும். உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் நிச்சயம் கொடுத்தே தீரும். யாரும் இல்லை என்று கலங்காதே. உனக்கு துணையாக இந்த Sai நான் இருக்கின்றேன். உன்னை ஏமாற்றியவர்களிடம் ஒன்றை மட்டும் சொல்லு. இன்று எனக்கு, நாளை உனக்கு என்று. எந்த திசையை திரும்பி பார்த்தாலும் ஏமாற்றங்கள் காத்து கொண்டே தான் இருக்கும்.
ஆனால் அதற்கு பயந்து பின்வாங்காதே. மாற்றம் உருவாக வேண்டும் என்றால் பல ஏமாற்றங்களை தாங்கிக் கொண்டுதான் ஆக வேண்டும். மற்றவரை தவறாக பேசும் முன் உங்கள் தவறுகளை ஒரு நிமிடம் யோசித்துவிட்டு பேசுங்கள். எதை சொல்லி உன்னை அவமானப்படுத்த நினைக்கின்றானோ அதையே உன் ஆயுதமாக்கு குழந்தையே. பணத்திலேயே குறியாக இருக்கும் ஒரு மனிதனுக்கு அன்பையே அடிப்படையாக கொண்டிருக்கும் ஒரு மனிதனை புரிந்து கொள்ளவே முடியாது. நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். இனி கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளையை நான் கைவிட மாட்டேன். அன்பு குழந்தையே, பலம் வாய்ந்த சிங்கங்கள் கூட வேடனின் பொறியில் மாட்டிக்கொள்ளும். ஆனால் நரிகள் மாட்டுவதில்லை. சாதுரியமாக வாழ கற்றுக்கொள். இங்கு பொறிகளே அதிகமாக உள்ளன. கண் பார்த்து பேசு, முகம் பார்த்து சிரி, மனம் பார்த்து அன்பை செலுத்து, குணம் பார்த்து நடந்து கொள். வாழ்க்கை இனிதாகும். வாழ்க்கையில் அதிகம் பேசாதே. இல்லையெனில் வேண்டியவருக்கு கூட வேண்டாதவர் ஆகிவிடுவார். நீ எங்கு நிராகரிக்கப்படுகின்றாயோ, எங்கு அவமானம் செய்யப்படுகிறாயோ அதே இடத்தில் தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுப்பது தான் உண்மையான வெற்றி குழந்தையே. கூட்டத்தில் ஒருவனாக நிற்பது எளிது, தனியாக நிற்கத்தான் தைரியம் வேண்டும். எதை குறித்தும் கலங்க வேண்டாம். காரியங்கள் அனைத்தும் இந்த சாகியின் கையில் உள்ளது. உன் வாழ்வில் நானே ஒளியாவேன். உனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னை நினைத்துப் பார். நீ பிரச்சனைகளை கடந்து வருவாய். என்னுடைய லீலைகளை நினைவில் கொள். நான் உன்னுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து உன்னுடைய பக்தியை அதிகப்படுத்துவேன். உன் கஷ்ட காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது குழந்தையே. நீ இழந்தது அனைத்தும் உன்னை வந்தடையும் நேரம் வந்துவிட்டது. Sai இருக்க உனக்கென்ன துன்பம் வந்துவிடும்? உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாகப் போகின்றது. உன் தலைவிதியை நான் மாற்றி அமைக்கப் போகின்றேன். இனி மகிழ்ச்சியாக வாழப் போகின்றாய். நம்மை பற்றி நாமே யோசிக்காத போது நம்மை பற்றி அடுத்தவர்கள் யோசிப்பார்கள் என நினைப்பது மடத்தனம் குழந்தையே. கலங்காதே குழந்தையே. இந்த Sai உன் மனவேதனைகளுக்கு மருந்தாக இருப்பேன். நேற்று எப்படி வாழ்ந்தோம், நாளை எப்படி வாழப் போகின்றோம் என நினைத்து கவலைப்படுவதை விட இன்று இந்த நொடி சந்தோஷமாக வாழ வேண்டும் குழந்தையே. கடவுளால் கூட விடை கூற முடியாத கேள்வி யாரை நம்புவது என்று. யாரையும் நம்பாதே, கடவுளை தவிர. உருவத்தில் எப்படி இருந்தாலும் உள்ளத்தில் குழந்தையாயிரு. இந்த உலகமே உன்னை நேசிக்கும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் விடியும் போது ஒரு எதிர்பார்ப்பு, ஒவ்வொரு நாளும் முடியும் போது ஓர் அனுபவம். சிறகு கிடைத்தால் பறப்பது மட்டும் வாழ்க்கை அல்ல, சிலுவை கிடைத்தாலும் சுமப்பது தான் வாழ்க்கை குழந்தையே. துன்பத்தை தரும் நான் நிச்சயமாக தீர்வையும் தருவேன். என் பிள்ளைகளை திடப்படுத்தவே இந்த பரீட்சை.
இதையும் நீ வெல்வாய். என் துணையோடு என் மீது உறுதியாக இரு. தன்னுடைய செயலும் தன்னுடைய வார்த்தைகள் மட்டுமே சரி என்று வாதாடுபவர்கள் மத்தியில் அமைதியை மட்டும் ஆயுதமாக வைத்துக்கொள். அவர்களுக்கு புரிய வைக்க காலம் ஒன்று உள்ளது. சிந்தித்து செயல்படு தங்கமே. துணிவு உன்னை உழைப்பில் உயர வைக்கும். பணிவு உன்னை பிறர் மனதில் உயர வைக்கும். நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நிம்மதியாக இரு. நடந்ததை பற்றி கவலையோ, நடப்பதை பற்றி குழப்பமோ, நடக்கப் போவதை பற்றி பயமோ துளிக்கூட உனக்கு தேவையில்லை குழந்தையே. நன்றி கலந்த வணக்கத்தை சொல்ல நீ பிரியப்படுகின்றா. விரைவில் உன்னை நான் Shirdi நோக்கி இழுக்கப் போகின்றேன். கண்டிப்பாக இந்த அற்புதம் நடக்கும். உன்னை பார்த்தே நீ வாழ கற்றுக்கொள். அப்போது தான் உன்னால் மகிழ்ச்சியாக வாழ முடியும். இந்த உலகை பார்த்து வாழ நினைத்தால் ஒரு நாள் கூட உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது. இந்த உலகம் உன்னை வாழவும் விடாது. வாழ்க்கையில் நிகழும் சோதனைகளைக் கண்டு கலங்காதே. உனது Sai உன்னை வெறுக்கவும் இல்லை, கைவிடவும் இல்லை. அன்பு குழந்தையே, ஒவ்வொரு பிரச்சனைக்கும் மூன்று வகையான தீர்வுகள் உள்ளன. ஒன்று ஏற்றுக்கொள்வது, இரண்டாவது மாற்றிக்கொள்வது, மூன்றாவது விட்டுவிடுவது. ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். மாற்றவே முடியாத விஷயங்களை விட்டு தள்ளுங்கள். எது உன்னை விரும்பி உன்னை தேடி வருகிறதோ அதுவே உனக்கானது. உன்னை வேண்டாம் என்று விலகி சென்ற எதுவாக இருந்தாலும் வருந்தாதே. அது உனக்கானவை அல்ல என்பதை புரிந்து கொள். உங்களால் ஒருவரை உயர்த்திவிட முடியும் என்றால் தயங்காமல் அதை செய்யுங்கள். பணம் கொடுத்து உயர்த்திவிட முடியாவிட்டாலும் பரவாயில்லை, உன்னால் முடியும் என்ற நம்பிக்கை தரும் வார்த்தைகளை கொடுங்கள். உங்களின் நம்பிக்கை தரும் வார்த்தைகள் அவரை ஒரு படி மேலே உயர்த்தும். ஒரு நேரத்தில் ஒரு காரியத்தை முழுமையாக செய். பொறுமையுடன் ஒரு விஷயத்தை கையாள பழகு. எதையும் முழு மனதுடன் செய். தேவைப்படும் போது இடைவெளி எடுப்பதில் தவறில்லை குழந்தையே. உன்னை எப்போது மேம்படுத்தும் முயற்சியில் ஈடுபடு. எல்லா விஷயங்களுக்கும் நேரத்தை திட்டமிடு. ஓய்வு எப்போதும் அவசியமான ஒன்று. புன்னகையுங்கள் மற்றும் மற்றவர்களுக்கு சேவை செய்யுங்கள். தேவையானதை பற்றி சிந்தித்து பாருங்கள். வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் வாழுங்கள். வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்தாலும் மன கஷ்டமே மிஞ்சுகின்றதென கவலை கொள்ளாதே. யாரும் உதவாமல் உன்னை நிராகரித்தாலும் நீ செய்த நன்மைகள், உன் எண்ணங்கள் உனக்கு நிச்சயமாக பலனை தரும். நேற்றைய பொழுது நிஜமில்லை, நாளைய பொழுது நிச்சயமில்லை. இன்றைக்கு மட்டுமே நம் கையில். அரிய சாதனைகள் அனைத்தும் வலிமையினால் செய்யப்பட்டவை அல்ல, விடாமுயற்சியினால் செய்யப்பட்டவைதான். உலகம் ஒரு விசித்திரமான கல்லூரி. இங்கே பாடம் சொல்லிக் கொடுத்து தேர்வு வைப்பது இல்லை. தேர்வு வைத்த பிறகே பாடம் கற்பிக்கப்படுகின்றது. ஆசை இல்லாத முயற்சியால் பயனில்லை, முயற்சியில்லாத ஆசையால் பயனில்லை. ரகசியத்தை வெளிப்படுத்துபவனுக்கு துக்கத்தை வெளிப்படுத்தாதவனுக்கும் மனதில் நிம்மதி இருக்காது குழந்தையே.
எல்லோரையும் நம்புவது அபாயகரமானது. ஒருவரையும் நம்பாமல் இருப்பது இன்னும் அபாயகரமானது. மகிழ்ச்சி என்ற உணர்ச்சி மட்டும் இல்லாவிட்டால் வாழ்க்கை என்பது சுமக்க முடியாத பெரிய சுமையாக இருக்கும். என் தங்கமே, வாழ்க்கையில் போராடி தோற்பது என்பது அவமானம் இல்லை. வெற்றியை விட உனக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு அனுபவம். அந்த அனுபவத்தில் தான் வாழ்க்கையை உன்னால் வாழ முடியும். அதன் பிறகுதான் உண்மையான வாழ்க்கைக்கு அர்த்தத்தை நீ உணர்வாய். சோம்பேறித்தனத்தை தூக்கி எறி. போராடு. போராடாமலேயே வாழ்க்கையை கடினம் என்று சொல்லாதே. பிறகு உனக்கு வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் கடினமாகத்தான் இருக்கும். இவ்வுலகில் நிரந்தரம் என இருவரை நினைத்துக்கொள். ஒன்று உனக்குள் இருக்கும் ஆத்மா, இன்னொன்று உன் சாயப்பா. யார் உன்னை விட்டு விலகி செல்லட்டும், நான் போக மாட்டேன். உன்னை விட்டு விலகி போக மாட்டேன் தங்கமே. உனக்கான எல்லாவற்றையும் நல்லதாய் உன் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களைத்தான் நடைபெற அனுமதிப்பேன். எந்த லட்சியத்தை அடைய நினைக்கின்றாயோ அதை மனதில் கொண்டு செயல்படு. ஒரு நாள் கண்டிப்பாக அது உன்னை வந்து சேரும். அதுவரை எதற்கும் மனதில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்காதே. இருப்பதை கொண்டு சந்தோஷமாக வாழ பழகு. உனது எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். நிச்சயம் நீ எதிர்பார்த்த அளவுக்கு மேல் உன் விருப்பங்கள் நிறைவேறும். நல்லதையே நினை, நல்லதையே செய். இல்லையெனில் நல்லது செய்பவர்களுக்கு உதவி செய். அன்பு செய்து பார். நீயே உலகில் மிகவும் மகிழ்ச்சியானவன் என்பதை உணர்வாய். நீ இதுவரை அது நடக்கும் நடக்கும் என்று நினைத்தது நடக்கும் நேரம் இதோ இனிதே துவங்குகின்றது. நிகழ்ந்ததை மறுக்க முடியாது, நிகழ்வதை தடுக்க முடியாது, நிகழப்போவதை நிறுத்தவும் முடியாது. ஆனால் அனைத்தையும் முன்னால் கடந்து போக முடியும் குழந்தையே. நம் எண்ணங்களும் உணர்வுகளும் சிந்தனைகளும் சொல்களும் செயல்களும் நம்மை சுற்றியுள்ள மனிதர்களுக்கு நல்லது செய்யும் எனில் இறைவனை நீ தேட வேண்டியதில்லை. இறைவனை உன்னை தேடி வருவார். அவசரப்படாதே. உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருப்பதற்கு எந்த அதிசயமும் தேவையில்லை. நீ எடுக்கும் முடிவுகள் சரியாக இருந்தாலே போதும். யாரையும் பழிவாங்க நினைக்காதே. உன்னை ஏமாற்றியவர்கள் தன் கர்ம வினையை அடைந்தே தீருவர். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அவை நிச்சயமாக உன் கண் முன்னே நிகழும். எல்லாம் வந்து கடந்து போய்விட்டன. இனி உன் துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெருகும் காலம் வந்துவிட்டது. வாழ்க்கையில் ஒருவரை தூக்கிவிட்டவர்களை விட தூக்குவது போல் விட்டவர்களே இங்கு அதிகமாக இருக்கின்றனர். மனிதர்களிடம் சற்று விழிப்புடனே இரு குழந்தையே. வாழ்க்கையில் என்ன வேணுமானாலும் மாறலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் நீ மாறக்கூடாது. உன்னை மாற்றவும் விடக்கூடாது. நீ நீயாக இரு. உனக்கான நேர்மையான பாதையில் செல். என் வைரமே, மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள பழகு. முடிந்த நிகழ்வுகளை எத்தனை காலம் நினைத்து கொண்டே இருக்கப் போகின்றா?
எல்லாம் மாறும். உடனே மாற்றம் வராது. சிறிது காலம் காத்திரு. நீ நினைத்து கூட பார்க்காத மகிழ்ச்சி காத்திருக்கின்றது. அனைத்தையும் நான் நல்லதாக மாற்றி அமைப்பேன் குழந்தையே. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.